தோணுச்சு, என்னடா நம்ம ஏகப்ப ஒரு அஞ்சாறு லைவ் போட்டிருக்கோம், நல்லா போட்டிருக்கோமா இல்லையா, யாராவது கமெண்டில் திட்டிடுவாங்களோ அப்படின்லாம் நினச்சேன். கமெண்ட் அந்த மாதிரி எந்த பேட் கமெண்ட்ஸும் வரல. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி என்ன விஷயம்னா, எப்படி சொல்கிறது, க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவோம். சரி, இவங்க வந்து நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, இவங்க யார்கிட்டையுமே வந்து நம்ம விஷயத்த வந்து சொல்ல மாட்டாங்க, அதனால் இவங்களை வந்து நம்பி நம்ம வந்து சில விஷயங்களை வந்து சொல்லலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து சரி சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அங்கிட்டு போயிட்டு, கொஞ்சம் தூரம்னா கொஞ்ச நாள் கழிச்சு, இல்லை நம்ம போன அடுத்த செகண்டே வந்து நம்ம என்னென்ன விஷயத்த சொன்னோமோ அவங்க தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டேயும் சொல்லி விளம்பரப்படுத்திடுவாங்க. படுத்திட்டு அவங்களுக்கு அப்படி ஒரு ஹாப்பினஸ், ச்சே நம்ம மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்கலடா, நம்ம எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லிட்டோம்டா நமக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுறாங்க அவங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்துட்டு தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் நம்ம விஷயம் தெரிஞ்சவங்க வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க, நீ இப்படி பண்ணியாம்ல, இவ இப்படி சொன்னா அப்படின்ட்டு. அப்படி நம்ம கேட்கும்போது என்ன, நம்ம நம்பி தானே ஒருத்தவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம், இவங்க எப்படி இந்த விஷயத்த வந்து இவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாங்க, அப்போ இந்த உலகத்தில் வந்து நம்ம யாரை நம்பலாம் நம்பக்கூடாது அப்படின்றது ரொம்ப கன்ஃபியூஷனான ஒன்று. ஏன்னா யாரையும் நம்பி நம்ம வந்து எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ண முடியல. நம்ம வந்து என் பேரண்ட்ஸ்கிட்ட தான் வந்து என்ன தான் க்ளோஸாக இருந்தாலுமே நம்மளால் வந்து சில விஷயங்களை வந்து அவங்கள்ட்ட சொல்ல முடியல. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக நினைக்கிறவங்க, ஒர்க் பண்ணுற பிளேஸில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்க, இவங்கள்ட்ட நம்ம ஒரு க்ளோஸ் ஆயிட்டோம்னா நம்ம விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். ஓகே, நம்ம இவங்கள்ட்டலாம் சொன்னால் கொஞ்சம் மைண்டு வந்து ரிலீஃபாக இருக்கும், நமக்கு ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். பட் வந்து அவங்க வந்து காற்றுல அப்படியே பறக்க விட்டுட்டு போயிடுறாங்க. இது வந்து சரியாக தப்பான்னு தெரியல. நம்மளும் வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாது, இல்லை எது வந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம மனசில் எவ்வளோ விஷயங்கள் வச்சுருப்போம் நம்ம பர்சனலு. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து நம்ம மனசு ஃபுல்லாக அது நிறைஞ்சு போயிடும். நிறைஞ்சோடனே அந்த நிறைஞ்ச பகுதியை வந்து எங்கேனா கொட்டி வைக்கணும்னு நினைப்போம். அப்படி கொட்டி வச்சாதான் வந்து இப்போ தான்டா நிம்மதியாக இருக்குது, ஒரு இடத்துல கொட்டிட்டோம்டா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கொட்டின பகுதி வந்து மோசமான பகுதின்றது அதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், யார்கிட்ட எந்த விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி சொல்லுங்கள். டைரி எழுதுகிறவங்களுக்கு, அதாவது சில பேர் டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும்.
டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா டைரியில் கூட எழுதி வைங்க. ஆனால் அந்த டைரியுமே வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா எப்போ என்ன நடக்கும், யார் லைஃப் எப்படி மாறும்னே தெரியாது. அதனால் யார்கிட்ட எந்த விஷயம் சொல்கிறதா இருந்தாலும் கேர்ஃபுல்லாக சொல்லுங்கள். உங்களோட பர்சனலை வந்து எவ்வளோ தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, தெரியாத பர்சனாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பை பாய். எல்லாத்துக்கும் குட் ஈவினிங் சொல்லலை, பை பாய்.